அப்போ நண்பர் ஒருத்தர் இன்னைக்கு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
சரிம்மா,
கிரகங்கள் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குதா?
ஓகே. இந்த கொஸ்டினுக்கு வந்து ஏற்கனவே கோயம்புத்தூரில் ஒரு மீட்டிங்கில் என்கிட்ட கேட்டாங்க. அப்போ நான் கொடுத்த பதில் இன்றைக்கி உங்களுக்கெல்லாம் அந்த பதிலை திருப்பி கொடுக்கணும். ஆனால் இன்னும் கொஞ்சம் விளக்கமாக, ஏன்னா அங்கே நான் கொடுத்த பதில் வந்து நிறையா படித்தவங்க, நிறையா சயின்ஸ் தெரிஞ்சவங்களாக இருந்தாங்க. இன்றைக்கி முதல்ல துவக்கும்போது என்ன சொல்லணுன்னா, நம்ம பூமி எடுத்துக்கலாம். பூமி வந்து ஒரு உருண்டையாக இருக்கு இல்லையா? இதுக்கு ஒரு படம் உள்ளார போட்டிருக்கேன் நான் வீடியோவில். ஆனால் இது நேராக இப்படி சுற்றுறது இல்லை, இது கொஞ்சம் சாஞ்சு சுற்றுது. இருபத்தி மூணு டிகிரி சாஞ்சு சுற்றுது. இருபத்தி மூணு டிகிரி சாஞ்சு சுற்றுறது மட்டும் இல்லை, இது இப்படியே சுற்றி இந்த இருபத்தி மூணு டிகிரி ஒரு ரவுண்டு வரும். இந்த ஒரு ரவுண்டு வர்றதுக்கு இருபத்தி அஞ்சாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு வருஷங்கள் ஆகுது. அதனால் இப்போ வந்து நம்ம ஜோசியமோ இல்லை ராசியோ பார்க்கும்போது இந்த பன்னெண்டு ராசிகளும் நம்மளை சுற்றி இருக்குதுல்ல, ஒன்று ஒன்றையும் தாண்டி வர்றதுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி ப எழுபது கிட்டத்தட்ட வருஷங்கள் ஆகுது. ரெண்டாயிரத்தி இரநூறு வருஷம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம பிறக்கிற டைமு, நம்ம எந்த நிலையிலேருந்து இந்த வாழ்க்கைக்கு வந்திருக்கோம், இதெல்லாம் பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து புரியாது. ஜோசியம் படித்தவங்க, நல்ல அதில் ஆழமாக படித்தவங்களுக்கு ஓரளவுக்கு புரியும். ஆனால் இந்த ப்ரிசிஷன் ஆஃப் the equinox சொல்கிறது, இந்த சுற்றி வர அந்த ஆக்சஸ் சுற்றி வர்றது சொன்னேன்ல, அது இதை கண்டுபிடிச்சது யாருன்னா சுமேரியன்ஸ் தான் கண்டுபிடிச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கலாம். அவங்க தான் முதல்ல வந்து இதை வந்து கண்டுபிடிச்சி எழுதுனாங்க. அப்படி இருக்கும்போது அப்போ இருந்த விஞ்ஞானம் இப்போ இருக்கிற விஞ்ஞானம் இதை எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப வித்தியாசம்.
ரொம்ப வித்தியாசப்படும்.
இன்னைக்கு நம்ம வந்து பிரபஞ்சத்தையே பார்க்குறதுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் இருக்குது, டெலிஸ்கோப் இருக்குது, சேட்டலைட் இருக்குது, எல்லாம் இருக்குது. அதனால் இந்த பன்னெண்டு ராசி பலன்களை சுற்றி வர்றது வந்து இன்றைக்கி சில பேர் சொல்கிறாங்க இல்லை பன்னெண்டு இல்லை பதிமூணு இருக்குன்றாங்க, சில பேர் பதினாலு இருக்குன்றாங்க.
ஆ.
விஞ்ஞானத்தில் நிறைய கொஸ்டின்ஸ் வருது. அதனால் எது ப்ரிசைஸாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் சொல்ல முடியும்.
ஸோ இது வந்து அஸ்ட்ராலஜி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா இங்கிலீஷில், இந்த ஜாதகம் பார்க்குறது, இது வந்து ஒரு அப்ராக்சிமேட் சயின்ஸ் தான், பெர்ஃபெக்ட் சயின்ஸ் சொல்ல முடியாது.
ம். ம்.
அதனால் இதை வச்சுட்டு நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை எப்படி வந்து பிரதிபலிக்குது இது அப்படின்னு சொல்லி நம்ம தீர்மானிக்க முடியாது.
ம்.
அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் என்னென்னா ராமாயணம்.
ம்.
ராமாயணத்தில் தசரதர் என்ன பண்ணுறாரு, ராமருக்கு பட்டாபிஷேகம் கொடுக்கணும் அப்படின்னு. ஏன்னா அவருக்கும் வயசாகிட்டு போகுது, பெரிய பையன், அவர் இவருக்கும் வயசாகிட்டு போகுது, நாங்கள் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா ஜோசியரையும் கேட்குறாரு.
அவரு தான் பெரிய பையன்.
அரண்மனையில் இருக்க ஜோசியெல்லாம் கேட்டு நிறைய பேர் நிறைய பேர் சொல்கிறாங்க, இல்லை வேணாம், நாளைக்கு நாள் நல்லா இல்லை அப்படின்னு சொன்னோன்னா இவருக்கு வந்து ஒரு மாதிரி மனசு க கஷ்டப்பட்டு போய் பெரிய ஜோசியர் அங்கே இருந்த வசிஷ்டர் அவர்கிட்ட போய் கேட்குறாரு. வசிஷ்டர் எல்லாம் பா ஆராய்ஞ்சு பார்த்துட்டு சொல்கிறார், இல்லை நாளைக்கு வச்சுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நாளைக்கு பண்ணிடலாம் அப்படின்றார். நடந்ததா? நடக்கலையே.
ம்.
அடுத்த நாள் அவர் காட்டுக்கு போக வேண்டியதாக போச்சு. இதுதான் இந்த புராணங்கள்லேயே நமக்கு வந்து ஒரு இண்டிகேஷன் கொடுக்குது. அதாவது நம்ம இதை இதை முழுசாக நம்ம நம்பியிருக்க முடியாது. அதனால் கேள்விக்கு பதில் என்னென்னா, ஜோசியம் பார்க்குறாங்க, ஆனால் இதனால் வந்து
அதுவே நம்ம வாழ்க்கையா ஆக முடியுமா?
ம் ஆமாம், ஏன்னா நிறைய பேர்த்துடைய வாழ்க்கை இதனாலேயே கெட்டு போகுது. ம் அதுக்கு ஒரு உனக்கு ஆ சொல்லுமா.
அ ஒரு உதாரணம் இருக்குப்பா. அ இந்த யூசுவலா வந்து தமிழ்நாட்ல ம் சனிக்கிழம கல்யாணம் வைக்கவே மாட்டாங்க. அப்போ கிராமத்தில ஒருத்தர் வந்து, நானு என் புள்ளைக்கு சனிக்கிழம தான் கல்யாணம் வைக்க போறேன் அப்படின்னாரு. அ ஊரே எதிர்த்து நின்னுச்சு. என்ன இத்தன கோல கிழம இருக்கு. அ வெள்ளிக்கிழம இருக்கு, வியாழக்கிழம இருக்கு, சனிக்கிழம என்னத்துக்கு உங்களுக்கு? அப்படின்னுட்டு ஒரே இது. ஆனா இவர் வந்து ஒரே பிடிவாதம். அதில பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு கோணல் ஒண்ணு இருக்கு. என்னன்னா, மாப்பிள பொறந்த இதுவும் அமாவாசை. பொண்ணு பொறந்ததும் அமாவாசை. எ எப்படி இது இது ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா திருடங்களா தான் ஆவும் அப்படிங்கிறது.
ரெண்டு அமாவாசைங்க ஒரு ஒரு சனியில் ஒன்றா சேர்ந்துச்சுன்னா அவ்வளோதான்.
ரெண்டு அமாவாசைங்க. சரி. அவரு புடிவாதமா வச்சாரு. சரின்னு எல்லாரும் ஒரு மாரி மூஞ்சிய தூக்கிட்டு தான் போனாங்க கல்யாணத்துக்கு. ஏ அவங்க இன்னைக்கும் நல்லா சந்தோஷமா, ஆ ஒருத்தர ஒருத்தர் புரிஞ்சுகிட்டு நல்லா இருக்காங்க.
ம் அதான்,
ஸோ
அதாவது இதில் இன்னும் இன்னொரு விஷயம் சொல்லணும்.
ம்.
நமக்கு வந்து மறுபிறவியை பற்றி நம்பிக்கை உண்டு. இந்த மறுபிறவி இன்றைக்கி வந்து கொஞ்சம் மெடிக்கல் சயின்ஸ்லேயும் கிட்டத்தட்ட உண்மைன்னு சொல்கிறாங்க. என்னென்னா, இந்த மறுபிறவின்றது வந்து நம்மளுடைய பழைய கர்மாவை பொறுத்தான் இருக்குது. நம்மளுடைய எங்கேருந்து வர்றோம், போன வாழ்க்கையில் எப்படி இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து நமக்கு வந்து இந்த கார்மிக் இம்ப்ரின்னு சொல்கிறது, அந்த கர்மாவுடைய ஆமாம் அந்த இது நமக்கு வரும்.
போன வாழ்க்கையில என்ன? அடிச்சுவடுகள். ம்.
அப்படி இருக்கும்போது என்னைக்கு பிறக்கிறோம், யார்கிட்ட பிறக்கிறோம், அது வந்து கடவுளால் தான் நிர்- நிர்ணயிக்க முடியும். இதனால் பூமி கிரகங்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து ரொம்ப குறுகிய பார்வை.
இந்த நம்ம வந்து ஒரு சின்ன இதை வச்சுக்கிட்டு நம்ம பெருசு பண்ணுறோம். மாணிக்க வாசகர் சொல்கிறாங்க என்னன்னா, ஒரு வண்டை பார்த்து பேசுகிறாரு. வண்டு வந்து அரச வண்டு. அது வந்து என்ன பண்ணுது, பூவில் போய் தேன் எடுக்குது. அடே நீ போய் என்னத்துக்கு இந்த பூவில் தேன் எடுத்துக்கிட்டு இருக்க, அங்கே ஒருத்தன் இருக்கான் ஆ அப்படின்னு சொல்கிறாரு. அவன் தான் எல்லாமே சக்தி அப்படின்னு. தினைத்துணை உள்ளதோர், திணை எவ்வளோ பெருசு, திணை தானியம் துளியோண்டு.
சின்னோண்டு.
தினைத்துணை உள்ளதோர் பூவினில் தேனுண்ணாதே நினைந்தோறும் காணுந்தோறும் எப்போதும் அனைத்திலும்பு உள்நக ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடையானுக்கே சென்று ஊதாய் கூத்தும்பி அப்படிங்கிறாரு.
ஆமாம், கரெக்டு தான். ரொம்ப அருமையான ஒரு, ஏன்னா இதுதான் நமக்கு இப்போ எல்லாத்துக்கும் கொடுக்கணும். நம்ம இந்த சின்ன விஷயத்துக்கு வந்து நம்ம ரொம்ப ஒரி பண்ணக்கூடாது.
Yeah.
ஆ, இந்த எங்கே பிறக்கிறோம், எப்போ பிறக்கிறோம், டைம் என்ன, ராசி, இதெல்லாம் வேணாம்.
ம்.
நம்ம வந்து சரி.
ஓகே. இந்த வாரம் நீங்கள் யார் யார் பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்கள் பிள்ளைங்க பிறந்த நாளை கொண்டாடுதுங்களோ, திருமண நாளை கொண்டாடுதுங்களோ, எல்லாருக்கும் எங்கள் ரெண்டு பேர் சார்பாக வேண்டுதலும் வாழ்த்துக்களும். அதே மாதிரி நம்மள வந்து நிறைய பேர் உடம்பு சுகம் இல்லாமல் இருப்போம், தனிமையில் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்போம், மனசளவில் காயப்பட்டிருப்போம். இவங்க எல்லாருக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டுவோம். அவங்க பழையபடி சக்தியும் பலனும் பெறணும்னு நம்ம வேண்டுவோம். அடுத்த வாரம் பார்க்கலாமா?
ஓகே, அடுத்த வாரம் பார்க்கலாம்.